ஒருத்தன் தெருவில் நடந்து போயிட்டே இருந்தான். எதிரில் ஒருத்தன் வந்தான். எங்கப்பா போறேன்னா, எதிரில் வந்தவன் எங்கப்பா போறேன்னு கேட்டா இவன் சொன்ன நான் சினிமாவில் சேர போறேன்னா. அப்ப நீ சந்தி என்ன சந்திக்காம சினிமாவில் சேரவே முடியாதேன்னா. அப்படி யாருப்பா நீங்கன்னா? நான் தான் அவமானம்னா. இன்னொருத்தன் எதிரில் வந்தான். எங்கப்பா போறேன்னா, நான் சினிமாவில் நடிக்கணும்னா. நீ யாருன்னா? நான் அதிர்ஷ்டம்னா. அடாடா, இதைத்தாயா தேடிட்டு இருந்த அப்படின்னு அந்த அதிர்ஷ்டத்தை கையை பிடிச்சிட்டு போனான். இன்னொருத்தன் சைடுல இருந்து ஓடி வந்தான். எப்பா நானும் வர்றேன், என்ன கூட்டிட்டு போங்க, உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும்னா. ஏச்சே நீ வேண்டாயா, அதிர்ஷ்டமே எனக்கு இருக்கு, நீ எதுக்குன்னா. போனா அதிர்ஷ்டத்துல ஒரே ஒரு படம் நடிச்சான். படமும் ரிலீஸ் ஆச்சு. இன்டர்வெல்ல பெட்டியை தூக்கி வச்சுட்டான். ஆபரேட்டர் அப்படியே வேலையை விட்டு ஓடி போயிட்டான். ஒரே ஒரு படம், அதுவும் இப்படி ஆகி போச்சுன்னு சோகமா வந்துட்டு இருக்கும்போது முதல்ல சைட்ல வந்து உதவி பண்றேன்னு வந்தான் பாருங்க. அவன் எதிரில் வந்தான். என்ன அன்னைக்கே கூட்டிட்டு போயிருந்தா இந்த நிலைமை வருமா? ஆமாப்பா, நீ யாருன்னா? நான் தான் திறமைன்னா.
Download Moj.